ஒரு காலத்தில் பழமையான பச்சை வனத்தின் நடுவில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் பல குழந்தைகள் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தாலும் கிராமத்திற்கு சிறப்பு சேர்க்கும் ஒரு கதையை யாரும் அறிந்திருக்கவில்லை. அந்த கதையின் மையப்புள்ளி மந்திரபாம்பு. அது ஒரு விலைமதிப்பற்ற பொன் நிறத்துடன் முத்து போன்ற பசுமை கண்களுடன் இருந்தது. அதன் சிறப்பம்சம் அது விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் நற்செயல்களை செய்யும் திறன் கொண்டது. ஆனால் பாம்பு மிகவும் சுட்டி, ஒருவரும் அதன் வருகையை எளிதில் காண முடியாது. ஒரு நாள் கிராமத்து சிறுவன் ஆரவ் தன்னுடைய நண்பர்களுடன் காட்டுக்குள் விளையாடிக் கொண்டிருந்தான். விளையாட்டின் போது அவன் விறகு வெட்டிய பழைய மரத்தின் அடியில் ஒரு சிறிய ஒளிரும் பொருள் தெரிந்தது. ஆரவ் அதை பார்க்க குனிந்தான். அவனுடைய கைகள் எப்போதும் போல கம்பீரமானவையாக இருந்தன. ஆனால் அந்த நேரத்தில் அவன் திடீரென மிரண்டு போனான். அவனுடைய முன் பாம்பு தோன்றியது. நீ எதையாவது தேடுகிறாயா? பாம்பு தன் மென்மையான குரலில் கேட்டது. ஆரவ் பீதி கலந்த உற்சாகத்துடன் அசைவின்றி இருந்தான். நான் உன்னை பற்றிய கதைகள் கேள்விப்பட்டேன், ஆனால் உண்மையில் பார்த்ததில்லை என்று அவன் சொல்ல முயற்சித்தான். பாம்பு மெல்ல சிரித்தது. நீ தைரியமுடையவன், உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன் என்று கூறி பாம்பு தன்னுடைய முத்து போன்ற கண்களால் ஒரு ஒளிக்கதிரை பாய்ச்சியது. அந்த ஒளி கிராமத்தின் மேல் விரிந்து கொண்டது. அதில் புதுமையான காட்சிகள், குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் விளையாடுவது, பயிர்கள் விரைவாக வளர்வது, எல்லோருக்கும் உணவு பாசியம் பூர்த்தியாகுதல் போன்றவை காட்டின. ஆரவ் மனதில் பரம சந்தோஷம் அடைந்தான். ஆனால் பாம்பு அவனுக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்தது. நல்லவற்றுக்கு மட்டுமே இந்த மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். தீய எண்ணம் கொண்டவர்களுக்கு இது எதிர்மாறாக செயல்படும் என்று அது உச்சரித்தது. அவனுடைய நண்பர்கள் எல்லாம் ஆச்சரியமாக அந்த மந்திரத்தை பற்றி கேட்டனர். ஆரவ் பாம்பின் வார்த்தைகளை கருத்தில் கொண்டு அதனை முடிவுற்ற மந்திரமாக மக்களுக்கு விளக்கினான். அவன் அந்த மந்திர பாம்பின் உண்மையான அர்த்தத்தை அனைவருக்கும் உணர்த்தினான். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனம் மற்றும் நேர்மை என இரண்டிலிருந்து மனித வாழ்க்கையின் மந்திரம் பிறக்கிறது. அதிகாலையில் கிராமத்தினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்தபோது பாம்பின் மந்திரம் ஒவ்வொரு வீட்டிலும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வந்தது. இத்தகைய வாழ்வியலின் மூலம் கிராமத்தினர் மிகவும் ஒற்றுமையாக வாழ்ந்தனர். பாம்பின் மாயாஜாலம் கிராமத்தை தாண்டி மற்ற ஊர்களுக்கும் பரவியது.